Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. காரைக்காலிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது அம்பகரத்தூர். அம்பரன் என்ற அசுரனை காளி வதம் செய்து உலகத்தை காத்ததால் இந்த ஊருக்கு அம்பரஹரம் என்று பெயர் வந்தது. காலப்போக்கில் அம்பகரம் என்றாகி பிறகு அம்பகரத்தூர் என அழைக்கப்படுகிறது. திருநள்ளாறு கோவிலுக்கு மேற்கே எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. கந்தக்குடிக்கும் அம்பகரத்தூர் கோவிலுக்குமான தொடர்பு மிக அழகானது. அம்பன், அம்பரன் அசுரர்களை அழிப்பதற்காகவே பார்வதி மாகாளியாக கோப சக்தியாக உருமாறி நின்றாள். கந்தக்குடியில் கந்தனும் போர் பாசறை அமைத்து அசுரர்களை அழிக்க ஆலோசனை நடத்தினார். கந்தனை அங்கேயே வாசம் செய்ய சொல்லிவிட்டதால் தாய் சொல்லை தட்டாமல் குடியேறி மக்களுக்கு கந்தக்குடியில் அருள்பாலிக்கிறார் குமரன். திருமாலுடன் கிளம்பிய காலி ஆலோசனை செய்து அழகிய பெண்ணாக உருவம் கொண்டாள். திருமாலோ வேதியர் உருவம் தரித்து அசுரர்கள் முன் சென்றார்கள். இவளது அழகை கண்ட இருவரும் இவள் தனக்கே வேண்டும் என்று நினைக்க இருவருக்குள்ளும் போர் மூண்டது. பல நாள் நீடித்த போரில் தம்பி அம்பன் இறந்துவிட ஆசையாய் அம்பரன் இவளை நோக்கி வந்தான். உடனே பத்ரகாளியாய் உருவமெடுத்து போரிட்டாள் காளி. பற்பல உருவங்களில் இருவரும் உக்கிரமாக போரிட்டனர். இறுதியாக எருமை வடிவம் கொண்டு எதிர்த்த அசுரனை கை வாள் கொண்டு பிடரியால் வெட்ட தலை வேறு உடல் வேறற்றானது. ஆயினும் மீண்டும் உயிர் பெற்றெழுந்த அசுரனை தன் கரங்களால் பிடித்து பூமியில் கிடத்தி இடது பாதத்தை மார்பில் ஊன்றி திரிசூலத்தால் மார்பை பிளந்து வயிற்றை கிழித்து குடலை எடுத்து மாலையாக அணிந்து கொள்ள அம்பரன் மடிந்தான். எதிர்த்த அசுர படைகளையும் வென்று வெற்றி வாகை சூடினாள் சக்தி. ஆக்ரோஷத்துடன் நின்ற அன்னையை சாந்தப்படுத்த தேவர்களும் மக்களும் பூமாரி தூவி பாலும் பழமும் படைத்து தீபம் காட்டினார்கள். இவர்களது அன்பில் கரைந்த தேவி வேண்டும் வரம் கேட்க இந்த இல்லத்திலேயே தங்கி அருள் பாலிக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டிக் கொண்டனர். சக்தி தேவியும் அவ்வாறே பத்திரகாளியாய் வாசம் கொண்டாள். இவளது அளவில்லா பெருமையை உணர்ந்த ஞானியர் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என போற்றினர். முதுகோதை, மூவர்க்கும் முனாள், தொல்லை நாயகி, ஞாலம் ஏழையும் ஈன்ற நாயகி, எல்லையறிய பல்லுயிரும் எவ்வு எவ்வுலகும் ஈன்ற என பல பெயர்களில் ஆராதிக்கப்படுகிறாள். கருவறையில் தென் திசையில் வீற்றிருந்து வடதிசை நோக்கி பாலித்து கொண்டிருக்கும் அன்னையை பார்க்கும்போது நெஞ்சில் கொஞ்சம் அச்சம் தோன்றுவது இயற்கை. நீண்ட நெடிய தோற்றம், நீண்ட பற்கள், அனல் பறக்கும் கண்கள், வலக்கரங்கள் நான்கிலும் சூலம், கத்தி, உடுக்கை, கிளியும், இடக்கரங்கள் நான்கில் பாசம், கேடயம், மணி, கபாலம் ஆகியவையும் ஏந்தி வெள்ளை ஆடை பூண்டு அமர்ந்த கோலத்தினலாய் வலது பாதத்தை மடித்து இடது பாதத்தை அம்பரன் மார்பின் மீது ஊன்றி திரிசூலத்தால் மார்பை பிளப்பது போல விளங்குகிறாள் காளி. பாவம், ஆணவம் ஆகியவற்றின் ஒட்டுமொத்த வடிவமாக திகழ்ந்த அசுரர்களை வென்றதால் நாடி வரும் பக்தர்களின் பாவத்தை போக்கி இனிய வாழ்வு தருவாள் என்பது ஐ. எங்கும் நிறைந்த பேராற்றல் செயலற்று இருக்கும்போது சிவன் எனவும் அசையும் போது சக்தி எனவும் கூறுகிறோம். சக்தி இருந்தால் வெளியே வா, இல்லையென்றால் சிவனே என்று இரு என்றதன் பொருள் இதுதான். கூறி அளவிட முடியாத சக்தி கொண்டவள் காளி. அவளது அருளை பெறுவது மிக எளிது. எந்தவித விரதமோ பத்தியமோ தேவையில்லை. பக்தி அது ஒன்றே போதுமானது. எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே நீதானம்மா என்று சரணாகதி அடைவது ஒன்றுதான் அவளை அடைவதற்கான ஒரே வழி. பிறப்பை அறுக்கும் பெருந்தவம் நல்கும், மறப்பை அறுக்கும் வழிபட வைக்கும் குறப்பின் குவிமலை கோமளவல்லி சிறப்போடு பூசனை செய்ய நின்றார்க்கே என்கிறது திருமந்திரம். தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்பது மனிதனின் மூன்று குணங்களாகும். தாழ்மை, சோம்பல், தூக்கம், மறதி போன்ற தாமச குணங்களை அடியோடு விட்டொழிக்க வேண்டும். அகந்தை, திமிர், ஆணவம் போன்ற ராட்சச குணங்களை வேரோடு அழித்தால் மட்டுமே சாத்வீக குணங்களான பண்பாடு, அன்பு, அருள், பரிவு, பணிவு அனைத்தும் நம் வசப்படும். பிறகுதான் அந்த தெய்வீகத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். எங்கெங்கும் காணும் சக்தி என்பது புலவர் வாக்கு. காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, சிதம்பரத்தில் சிவகாமி, சீர்காழியில் திரிபுர சுந்தரி, திருநெல்வேலியில் காந்திமதி, திருவேற்காட்டில் கருமாரி, சமயபுரத்தில் மகமாயி, அம்பகரத்தூரில் பத்ரகாளி. எனது த என்று தனது சக்தியினை மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் அன்னையாக காட்சி தரும் தாயை நாமும் வணங்குவோம். தன்னிகரில்லாத புகழும் மன அமைதியும் பெறுவோம். காரையை சுற்றியுள்ள அத்தனை தல வரலாறுகளையும் எழுதி புகழ் சேர்க்கும் தமிழ்மாமணி திருமேனி நாகராஜன் அவர்களின் சேவையை தொடர வாழ்த்துகிறோம். குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டுவதும் சங்கடங்கள் தீர பூட்டுகளை காணிக்கையாக செலுத்துவதும் இங்கு நேர்த்திக்கடனாக விளங்குகிறது. ஆயிரம் ஆயிரம் பூட்டுகள், ஆயிரம் ஆயிரம் தொட்டில்கள் என பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. துலாபாரமும் இங்கே நடைபெறுகிறது. விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைந்த நெல் மற்றும் பயறு வகைகளை மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து தருகிறார்கள். பத்ர என்ற சொல்லுக்கு நல்ல என்பது பொருள். எனவே பத்ரகாளியம்மன் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லவையை நல்கும் நாயகி என்றே நாம் பத்ரகாளியை உணர வேண்டும். நமது உடல், மனம், மொழி ஆகிய அனைத்தையும் அம்மன் பாதத்தில் சமர்ப்பணமாக்கி சரணாகதி அடைவதே அவளுக்கு நாம் செய்யும் காணிக்கையாகும். அன்பே சக்தியின் வடிவம். அன்பாய் அவள் அருளை பெறுவோம். வாழ்வோம் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.